இயேசு வருகிறார் என்பது ஒரு சந்தோஷமான விஷயம். இயேசு வர இப்போ இவங்க பயத்தினோட உச்சத்துக்கு போயிட்டு அடுத்து இவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? இப்போ இயேசு வராருன்னு பிரசங்கம் பண்ணாதீங்க. ஏன் பண்ணாதீங்க? இயேசு வராருன்னு பிரசங்கம் பண்றது பயமுறுத்துற மாதிரி இருக்கு. நீங்க ஏன் பயப்படுறீங்க? இது என்னங்க, ஒரு ரெண்டாயிரம் வருஷமா நான் காத்திருக்கிறதான என் தேவாதி தேவன் வரப்போறாருன்னா எனக்கு அது சந்தோஷமான விஷயம் இல்லையா? திருப்பி திருப்பி சொல்லணும் பாருங்க. ஒரு சினிமா நடிகர் வராரு, அரசியல்வாதி வரப்போறாருன்னா தொண்டர்கள் கூடி இருக்கிறாங்கன்னா அந்த மேடையில பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லிட்டே இருக்கிறான், ஐயா வரப்போறார், ஐயா வரப்போறார், அந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டார், இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டாரு, மேடை கிட்ட வரப்போறார் சொல்லிக்கிட்டே இருக்கான். காரணம் என்ன? இதை சொல்ல சொல்ல கேட்கிறவனுக்கு சந்தோஷங்க. கேட்கிறவன் உற்சாகப்படுறான். ஐயோ இன்னும் தேவன் வர நேரம் நெருங்கிருச்சா, நம்ம தலைவர் வர நேரம் நெருங்கிருச்சான்னு அவன் சந்தோஷப்படுவான். அதுக்கு தான் சொல்றாங்க. அது ஒரு விதமான அவர்களை உற்சாகப்படுத்துதல். அப்ப நான் இயேசு வராருன்னு சொல்றது உனக்கு துக்கத்தை ஏற்படுத்துது, உனக்கு பயத்தை ஏற்படுத்துதுன்னா பிரச்சனை எங்கிட்டையும் இல்லை, பிரச்சனை சொல்ற சுவிசேஷத்தையும் இல்லை, பிரச்சனை கேட்கிறவங்க கிட்ட இருக்கு. தேவரீர் அவன் பாவம் செஞ்சிட்டான்னு தேவனுக்கு தெரியாதா? அவன் வந்து பணம் சாப்பிட்டான்னு தெரியாதா? அப்புறம் ஏன் அவர் வராரு? அப்போ அவர் வராமே விட்டுற வேண்டியது தானே. நான் வந்தால் இப்படிலாம் பயம் வரும், நான் ஏன் போய் என் பிள்ளைய பயமுறுத்தணும், வராமே விட்டுட்டாரா? அவரும் வராரு, அவரதுல எந்த மாற்றம் இல்லை. அவர் சொன்னபடி வருகை நடக்கும். ரெண்டாவது முறை தேவன் தோட்டத்துக்குள்ளே வருவார். அதே மாதிரி தேவன் ரெண்டாவது முறையாக உங்களை என்னையும் மீட்க கண்டிப்பாக வருவார். எந்த ஊழியன் பயப்பட மாட்டான் தெரியுமா? அவன் எப்பொழுதுமே பயப்படாமல் இருக்கிற ஊழியன் யாருன்னா பிரமாணத்தில் நிற்கிறவன், கர்த்தர் சொன்ன வார்த்தையில நிற்கிறவன், கர்த்தர் சொன்னதான அந்த வாக்கு தத்தத்தை பிடிச்சிக்கொண்டு உண்மையாக ஓடக்கூடிய ஊழியன் ஒரு நாளும் தேவனுடைய வருகை குறித்து பயப்பட மாட்டான். அந்த சபை ஒரு நாளும் பயப்படாது. எந்த சபை பயப்படும் தெரியுமா? போவோமோ போக மாட்டோமாங்கிற பயம் இருக்கிறவனுக்கு தான் அவன் தான் இந்த வருகையை பற்றி பயப்படுவான். இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போனால் நல்லா இருக்குமே.